மூன்றாவது செய்தியாக BGR அந்த நிறுவனத்தில் நடந்த ஊழலை வந்து தமிழக பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் அதை வெளியில கொண்டு வந்தார். சமீபத்தில் கூட பார்த்தோம்னா இப்போ அதற்கான ஒரு கான்ட்ராக்டை வந்து தமிழக அரசு கடந்த ஜனவரியில் வந்து சத்தமில்லாமல் கேன்சல் பண்ணியிருக்கு. அது ஏன், அதற்கு பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு கூட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், கேள்விக்கு பதிலே இல்லை. ஏன்னா மாநில தலைவர் சொல்லும் போதே அவர்களுக்கு அந்த தகுதி இல்லை என்பதை சுட்டி காட்டித்தான் நீங்கள் இப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் முதல்ல யார் கொடுத்தீங்க? மாநில தலைவர் அறிக்கையை பாருங்கள். 2014ஆம் ஆண்டு லேண்ட்கோ இன்ஃப்ராடெக்குக்கு கொடுக்குறீங்க 800 அனல் மின் நிலையத்தில் 1 into 660 megawatts. அடுத்தது 2019 சுற்றுச்சூழல் அனுமதி புதுப்பிக்கப்பட்டு BGR எனர்ஜி சிஸ்டத்துக்கு 4472 கோடி மதிப்பில் ஒப்பந்தம் வழங்கப்பட்டது பிஜிஆருக்கு. அப்போது அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக 2021 வருகிறது. சில மாதங்களுக்கு பிறகு கடந்த 2021 24/3 23 நாளில் தமிழ்நாடு மின் வாரியம் BGR எனர்ஜி சிஸ்டம் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தம் தொடர்பான கடிதத்தை ரத்து செய்வதாக கடிதம் அனுப்பியது. பாருங்கள், 2021 4ஆம் மாதம் ரத்து.
அப்போ இதெல்லாம் அதிமுக காலத்தில் நடைபெற்றது சார்.
பாருங்க, எலெக்ஷன் முடிஞ்சது. இதனை அடுத்து 28 நாள் அன்று சென்னை உயர் நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்கிறது BGR. இந்த வழக்கு திமுகவுடைய வில்சன் ஆஜராகிறார்.
பிஜிஆருக்கு சார்பாக.
பிஜிஆருக்காக வில்சன் ஆஜராகிறார். வில்சன் ஆஜராக ஆகஸ்ட் மாதம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான உயர்மட்ட குழு BGR நிறுவனத்துக்கு ஒப்பந்தத்தை வழங்குகிறது. அதுக்குள்ள நம்ம மணல் அள்ளக்கூடிய அமைச்சர், சாராய அமைச்சர் உள்ளே வந்துடுறாரு. அக்டோபர் 2021 கோபாலபுரம் குடும்பம், அண்ணாமலை சொல்கிற வார்த்தை இது ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார். கோபாலபுரம் குடும்பம் BGR நிறுவனம் மற்றும் முன்னாள் துறையற்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோரின் தொடர்பை தமிழக பாஜக அம்பலப்படுத்தியது. அப்போ என்ன வரத்து வந்தாங்கங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். செந்தில் பாலாஜிலாம் என்ன பேசினார், இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் என்ன பேசினார்கள், இதே வில்சன் என்ன பேசினார், அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அண்ணாமலை வந்து அப்படி பேசினார்கள். 2022 பிப்ரவரி மாதம் BGR நிறுவனம் தங்களுடைய ஒரு சமரசத்தை ஏற்படுத்தி கொண்டு தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு எதிராக தொடர்ந்து ரிட்மனுவை வாபஸ் பெறுகிறது. ஏன்னா இவங்களுக்கு தான் கொடுத்தாச்சு இல்லை. அப்புறம் அந்த ரிட்மனு வாபஸ் ஆகிறது. அதைத் தொடர்ந்து 2022 திருப்பி அந்த ஒப்பந்தம் புதுப்பிக்கப்படுகிறது. 2023 பாஜக ஒரு கடிதம் வெளியிடுகிறது. BGR நிறுவனத்துக்கும் தமிழ்நாடு வாரியம் அனுப்பிய கடிதத்தை பாஜக வெளியிட்டு அதில் ஒப்பந்தத்தை புதுப்பித்த 15 மாதங்களுக்கு பிறகும் திட்டத்தை நிறைவேற்ற BGR நிறுவனம் எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. பாருங்க, பாஜக சொன்ன பிறகும் அந்த ஒப்பந்தம் போடப்படுகிறது, ஒப்பந்தம் அளிக்கப்படுகிறது, பாஜக எதிர்க்கிறது, எதிர்ப்பையும் மீறி ஒப்பந்தம் கொடுக்கப்படுகிறது. ஒப்பந்தம் கொடுத்த பிறகு பாஜக 15 மாதங்களுக்கு அப்புறம் ஏன் நீ ஒப்பந்தம் கொடுத்தையா ஒன்றுமே நடக்கலையேன்னு சொல்லுகிறது. இப்போ 2024 ஜனவரி மாதம் சத்தமே இல்லாமல் அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுகிறது.
கான்ட்ராக்ட் கேன்சல் செய்யப்படுகிறது.
இது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு என்ன வருகிறதுன்னா, அமைச்சர் உள்ளே போயிட்டாரு,
அதை டீல் பண்ணுறது யாரு?
டீல் பண்ணுறது யார்? இல்லை, அவங்க வந்து தகுதி இல்லாத ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்து அதுக்கு தகுதி வளர்ப்பதற்கு என்ன பண்ணுறதுக்கு இவர் உள்ளே இருந்தால் அந்த தகுதி எப்படியாவது வளர்த்து கொடுத்துருக்கலாமா இருக்கும், நமக்கு அது தெரியலை. உள்ளே போயிட்டார், ஒப்பந்தம் ரத்தாயிட்டு. இப்போ என்னுடைய கேள்வி, என்னுடைய பயம் என்னென்னா, இப்போ பொன்முடி உள்ளே போயிடுவார், எத்தனை ஒப்பந்தம் ரத்தாகும்? பெரிய கருப்பன் உள்ளே போயிடுவார், எத்தனை ஒப்பந்தம் ரத்தாகும்? ஐ பெரியசாமி உள்ளே போயிடலாம், எத்தனை ஒப்பந்தம் ரத்தாகும்? அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளே போயிடலாம், எத்தனை ஒப்பந்தம் ரத்தாகும்? நமக்கு ஒன்றுமே புரியலை சார். அதாவது அண்ணாமலை போன்ற ஒரு ஆள் ஒப்பந்தத்தில் குறையிருக்கிறது, இந்த நிறுவனம் வந்து டிஃபால்ட் நிறுவனம், இந்த நிறுவனத்துக்கு ஏன் கொடுக்குறீங்கன்னு கேள்வி கேட்ட பிறகு நீங்கள் அப்படித்தான் நான் செய்வேன் அப்படின்னா எல்லாம் எதில் மாநில உரிமை இருக்குது, எதில் மத்திய உரிமை இருக்குது, எதில் நியாயம் இருக்குது, நேரம் எதை இருந்தாலும் நீ சொன்னால் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா நாம் என்ன பண்ணுறது? அரசாங்கம்ங்கிறது கிரிட்டிசிசத்தை கேட்குறதா இருந்தால் அது அரசாங்கம் என்று சொல்லலாம். கிரிட்டிசிசம் கேட்காம நேற்று வரைக்கும் உங்கள் கூட இருந்த உமா மகேஸ்வரியை உள்ளதுக்கு போடுறதா இருந்தால், அதனால் இன்றைக்கி எவ்வளோ பெரிய இழப்பு யோசிச்சு பாருங்கள். இத்தனை நாள் வரைக்கும் வேலை நடக்கலைன்னு அர்த்தம். 15 மாதம், 18 மாதம், ஒன்றரை வருஷமாக வேலை நடக்கவில்லை. ஒரு 4000 கோடிக்கு நாங்கள் வெள்ளத்தில் எல்லாத்தையும் பண்ணிவிட்டோம். நாங்கள் 95%, 98% கடைசியில் நேரு என்ன தேவைப்படும் டபக்குன்னு உடைச்சிட்டு போயிட்டார். 40%னாரு. என்ன செலவழிச்சான்னு தெரியாது. இப்போது அந்த துறையில் வேலை நடக்கவே இல்லை 18 மாதமாக. இதுக்கு யார் பொறுப்பு? உள்ளே இருந்தவரை திருப்பி எத்தனை தடவை உள்ளே போடுவீங்க? ரத்து செய்துட்டீங்க. ரத்து செய்ததுனால அந்த கான்ட்ராக்டை கொடுத்த அந்த கன்சர்ன் சிஇஓ அமைச்சரையோ இப்போ எப்படி தண்டிக்க முடியும்?
அதனால் தொடர்ந்து தவறானவர்களுக்கு கமிஷனை தவிர வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இதைத்தான் திமுக பண்ணுகிறது. அதனால் அண்ணாமலை அவர்கள் கேள்வி என்ன கேட்டிருக்கார், ரத்து செய்ததனுடைய காரணத்தை சொல்லு. நான் அப்ஜெக்ட் பண்ணேன், அப்போ நீ என்ன கேள்வி பண்ண, இப்போ நீ அப்ஜெக்ட் பண்ணிட்ட, நீ ரத்து செய்துட்ட, காரணத்தை சொல்லணும்ல. காரணம் தான் நாங்கள் அரசு சொல்லிவிட்டோமே, அவங்க வேலையை தொடங்கவில்லையே. இது ஒரு கேவலமாக இல்லை, கேவலமாக இல்லை, கேவலமாக இல்லை. அதனால் கவர்னன்ஸ்லேயும் ஃபெயில்டு. அதாவது கவர்னன்ஸே இல்லாததுனால தான் திராவிட மாடல், திராவிட மாடல், பார்ப்பன, மோடி, மோடி வெறுப்பு அப்படிங்கிறது காரணமே ரெண்டு காரணம் தான். ஒன்று கவர்னன்ஸ் இல்லை, இல்லைன்னா காசு அடிக்கிறது தெரியக்கூடாது. இதை தவிர வேறு எந்த வேலையும் இது பண்ணலை. அதை தான் அரசாங்கம் பண்ணி கொண்டு இருக்கிறது. அண்ணாமலையுடைய கேள்விக்கு பதில் வருமா அப்படின்னு கேட்டால் வராது என்பதுதான் என்னுடைய பதில்.